ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 10, 2025. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! உலகிற்கே அதிபதியானவர் நமக்கு விருந்தினராக வந்திருக்கின்றார். நாம் அவரை அழைத்தோம், அவரும் வந்துவிட்டார். அவரது வாக்குறுதியையும் நாம் நினைவுபடுத்தி கொண்டோம். எப்போதெல்லாம் தர்ம நிந்தனை ஏற்படுமோ பகவான் பூமியில் அவதரிப்பார். இப்போது அவர் வந்துவிட்டார். நம்மிடம் கூறுகிறார், குழந்தைகளே, சர்வசக்திவான் தந்தையாகிய என்னிடம் உங்களது நினைவின் தொடர்பை இணைத்துக் கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு சக்திகள் கிடைக்கப்பெறும், விகர்மங்களும் அழிந்துவிடும். நீங்கள் சுயதரிசன சக்கரதாரியாக ஆகுங்கள். அப்போது நீங்கள் தேவதையாக ஆகிவிடுவீர்கள். உங்களது விகர்மங்களும் லேசாகிவிடும். நாம் சர்வசக்திவானிடம் நினைவின் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவரிடம் அத்தனை சக்திகளை பெற்றுக்கொள்கிறோம். அதன் மூலம் முழு உலகின் மீதும் அரசாட்சி செலுத்துகிறோம். இப்போதைய இந்த யோக பலத்தினால் 2 யுகங்களுக்கு இந்த உலகம் தேவ நகரமாக மாறிவிடும். அங்கே துக்கம் மற்றும் அமைதியற்ற தன்மையின் பெயரடையாளம் கூட இருக்காது. அங்கே முழுமையான நிறைந்த தன்மை இருக்கும். அங்கு இயற்கை நமக்கு உதவியாளராக இருக்கும், நமக்கு அடிமையாக இருக்கும், நமக்கு அனைத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கும். எனவே நாம் சர்வசக்திவானிடம் புத்தியோகத்தை செலுத்தி அவரிடமிருந்து சக்திகளை பெற்றுக்கொண்டே இருப்போம். இது முக்கியமான விஷயமாகும். புத்தியோகத்தை அங்கும் இங்கும் இருந்தும் விலக்கி ஒருவரிடம் செலுத்த வேண்டும். ஜென்ம ஜென்மங்களாக நமது மனம் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. அதன் விளைவையும் நாம் பார்த்துவிட்டோம். இப்போதோ நாம் நமது மனம் மற்றும் புத்தியை ஸ்திரமாக்க வேண்டும். அதுவும் அந்த ஒருவரிடம் நிலை பெறச் செய்ய வேண்டும். அந்த ஒருவர் மட்டுமே தென்பட வேண்டும். சர்வசக்திவான், நிராகாரமானவர், ஞான சூரியன் என் முன்னிலையில் ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவரது சக்திகளின் அதிர்வலைகள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. இந்த உணர்வினை, இந்த பயிற்சியினை அதிகத்திலும் அதிகமாக செய்து கொண்டே இருப்போம். கூடவே பாபா என்னோடு இருக்கின்றார், சர்வசக்திவான் என்னோடு இருக்கின்றார் என்ற நினைவு நமக்கு இருக்குமானால் அவரது சக்திகள் நம்மோடு இணைந்து காரியம் புரியும். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் உயர்ந்த யோகிகளாக ஆவோம். நல்ல யோகி ஆவதற்காக தூய்மைத்தன்மை மிகுந்த அவசியமானதாகும். மனதினை அனைத்து விதமான குழப்பங்களிலிருந்தும் விடுவித்து சரளமான சித்தமுடையவராக ஆக வேண்டும்.
நமது புத்தியினை மிகுந்த சுத்தமானதாக, தெளிவானதாக வைக்க வேண்டும். மேலும் புண்ணிய கர்மங்களின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். யோகி வாழ்க்கைக்கு இந்த 4 தூண்கள் உறுதியாக இருக்கும் என்றால் நமது புத்தியோகம் மிக நன்றாக இருக்கும். இவை இல்லாமல் நம்மால் யோகத்தில் நிலைத்திருக்க முடியாது. நம்மிடம் நல்ல தூய்மை தன்மை இல்லை என்றால், மனம் அலைப்பாய்கிறதென்றால், காமத்தின் இச்சைகள் கவர்ந்திழுக்கின்றன, கர்மேந்திரியங்களின் ரசனைகள் ஈர்க்கின்றன என்றால் நாம் பரமாத்மாவின் பக்கம் கவர்ந்தெழுக்கப்பட மாட்டோம். நமது புத்தியில் மிகுந்த அழுக்கு வந்துவிட்டதென்றால், எந்த புத்தியில் அழுக்கு இருக்குமோ அங்கே பரமாத்மா வந்து வாசம் செய்ய மாட்டார். அழுக்கான புத்தி அவரிடம் ஈடுபட முடியாது. ஏனென்றால் அவரோ பரம தூய்மையானவர். மேலும் நாம் சின்ன சின்ன விகர்மங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்றால், பிறரிடம் தீய வார்த்தைகளை பேசுவோம் என்றால், பிறருக்கு துக்கம் கொடுப்போம் என்றால், செல்வத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்போம் என்றால், அப்போதும் கூட நமது புத்தி பரமாத்மாவின் சொரூபத்தின் பக்கம் செல்ல முடியாது. ஏனென்றால் பாவம் புத்தியினை சுமை நிறைந்ததாக ஆக்கிவிடுகிறது. நம்மை மேல் நோக்கி பறக்க விடுவதில்லை. எனவே இந்த 4 தூண்களை கடைபிடிப்போம். மேலும் முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். சர்வசக்திவான் என் முன்னிலையில் இருக்கின்றார். அவரது சக்திகளின் கிரணங்கள் என்னில் நிறைந்து கொண்டிருக்கின்றன. அவ்வப்போது அவர் என்னுடனேயே இருக்கின்றார் என்று பயிற்சி செய்வோம். முழு நாளும் இந்த ஆனந்தத்தில் கழிப்போம். ஓம் சாந்தி.